குறிப்பாக இதற்கு சூத்திரதாரியாக amithsha இருந்து வருகிறார். இந்த ஆபரேஷன் லோட்டஸினுடைய தலைமையே amithshaவினுடைய மூளைதான். இப்போது காங்கிரஸை எப்படியாவது கீழே இறக்கிவிடலாம் என்று கருதி சித்தராமையாவின் மீது ஏற்கனவே பல மோசடி வழக்குகள், சித்தராமையா பங்கிலே இல்லாத ஊழல் வழக்குகள் போன்றவற்றை சித்தராமையாவின் மீது குற்றமாக சுமத்தி அதனை எப்படியாவது விசாரணைக்கு கொண்டு வரலாம் என்றெல்லாம் பல நாடகத்தை அரங்கேற்றி பார்த்தார்கள். அது எதுவுமே வேலைக்காகவில்லை. தற்போது
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கர்நாடக அரசாங்கத்தை எப்படியாவது கீழே இறக்கிவிட வேண்டும் என்று கருதி ஆபரேஷன் லோட்டஸை ஆரம்பித்திருக்கிறது பாஜக. modi யும் அவரது கூட்டாளிகளும் தாங்கள் ஆட்சி செய்யாத மாநிலங்களில் ஒன்றில் கவர்னரை வைத்து குடைச்சல் கொடுப்பார்கள், இல்லை என்றால் அங்கிருக்கக்கூடிய ஆளும் கட்சியினுடைய எம்எல்ஏக்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்குவார்கள். ஆபரேஷன் லோட்டஸ் மூலமாக பல மாநிலங்களை இப்படி சிதைத்தது நம் கண்ணால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக இதற்கு சூத்திரதாரியாக amithsha இருந்து வருகிறார். இந்த ஆபரேஷன் லோட்டஸினுடைய தலைமையே amithshaவினுடைய மூளைதான். இப்போது காங்கிரஸை எப்படியாவது கீழே இறக்கிவிடலாம் என்று கருதி சித்தராமையாவின் மீது ஏற்கனவே பல மோசடி வழக்குகள், சித்தராமையா பங்கிலே இல்லாத ஊழல் வழக்குகள் போன்றவற்றை சித்தராமையாவின் மீது குற்றமாக சுமத்தி அதனை எப்படியாவது விசாரணைக்கு கொண்டு வரலாம் என்றெல்லாம் பல நாடகத்தை அரங்கேற்றி பார்த்தார்கள். அது எதுவுமே வேலைக்காகவில்லை. தற்போது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஐம்பது எம்எல்ஏக்களை பேரம் பேசியிருக்கிறது பாஜக. ஒரு எம்எல்ஏவிற்கு ஐம்பது கோடி வரையிலும் கொடுக்கலாம் என்று சொல்லி தற்போது அது நூறு கோடி வரையிலும் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு எம்எல்ஏவுக்கு நூறு கோடி என்றால் ஐம்பது பேருக்கு எத்தனை கோடிகள் ஆகிறது என்று நீங்களே எண்ணி பாருங்கள். இதனை ஒட்டுமொத்தமாக உறுதி செய்திருக்கிறார் மாண்டியா தொகுதியினுடைய எம்எல்ஏவான ரவி ஹூடா அப்படிங்கிற நபர் இதனை உறுதி செய்திருக்கிறார். அதாவது தன்னிடம் அனைத்து ஆதாரங்கள் இருப்பதாகவும் தன்னிடம் தொலைபேசியில் பேசியவருடைய குரல் ரெக்கார்டு செய்யப்பட்டிருக்கிறது என்றும் அதில் என்னிடம் பணம் கொடுக்கலாம், தாங்கள் வந்து பாஜகவிற்கு வருமாறு கூறுவதான ஆதாரங்கள் என்னிடம் இருப்பதாகவும் அவர் தெள்ள தெளிவாக கூறுகிறார். ஆபரேஷன் லோட்டஸ் மூலமாக ஏற்கனவே கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களை எல்லாம் சிதைத்தது நமக்கு தெரியும். மீண்டும் அதே போன்று ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸை கீழே தள்ளிவிடுவதற்கான வழியை தற்போது பாஜக மேற்கொண்டு பார்க்கிறது. வேறு வழி எதுவும் தெரியவில்லை. மோசடி குற்றம், ஊழல் குற்றங்கள் போல போன்றவற்றை சித்தராமையாவினுடைய தலை தலையில் கட்டி மிகப்பெரிய அளவில் அவரை கீழே இறக்கிவிடலாம் என்றெல்லாம் நினைத்து பார்த்துக் கொண்டிருந்தது.
ஆனால் தற்போது அது நடக்க முடியாமல் போய்விட்டது. ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்றேதான் கூற வேண்டும். இனிமேல் அதில் ஒரு அடி கூட முன்வைக்க முடியாமல் பாஜக சிக்கித்தவனரை கொண்டிருக்கும் பொழுதுதான் அவர்கள் ஆபரேஷன் லோட்டஸ் மூலமாக எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கலாம் என்று எண்ணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். முன்னொரு காலத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி அல்ல தற்போதைய மல்லிகார்ஜுனாவினுடைய காங்கிரஸ் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தற்போது எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார். முன்னொரு காலத்தில் எதிர்க்கட்சியினரே இல்லாமல் பாஜக தங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அது கண்டிப்பாக நடக்காது. காங்கிரஸ் கட்சி அவ்வளவு பலமாக இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதிலிருந்து எம்எல்ஏக்களை பிரிப்பது என்பது மிக கடினமான வேலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நூறு கோடி அல்ல, எத்தனை கோடி கொடுத்தாலும் யாரும் உங்களிடம் வந்து சேரமாட்டார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். கர்நாடக அரசியலில் பல மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. என்னென்ன நடக்கப் போகிறது, யார் யார் எங்கெல்லாம் கட்சி தாவ போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.